நான் சென்னையிலேருந்து வரேன். சுகுணா. நான் ஃபஸ்ட்டு மாஸ்டர் கொடைக்கானல் கிளாஸ் வந்திருந்தேன் சார், 2 நாள் கிளாஸு. ஆனால் ரொம்ப டிப்ரெஷனாக வந்தேன். அந்த கிளாஸ் வந்த பிறகு எனக்கு ரொம்ப சந்தோஷமாக இருந்தது. நல்லா சிரிச்சுக்கிட்டே இருந்தேங்க. வீட்டுக்கு போயிட்டு கூட அந்த 2 கிளாஸ் அட்டன் பண்ணி நல்லா சிரிச்சுக்கிட்டு இருந்தேன். நான் வீட்லேயும் போயிட்டு சந்தோஷமாகவும் இருந்தேன். அதுக்கப்புறம் காசி போட்டாங்க, என்னால் அது கொஞ்சம் வர முடியல. கொடைக்கானலில் இன்னொரு கிளாஸ் போட்டிருந்தாங்க, இந்த சிவன் மலை, அதெல்லாம் போயிருந்தோம். அது மலையெல்லாம் ஏற முடியல, ஆனால் ஏறி வந்தாச்சு. எப்படியும் முடிஞ்ச அளவுக்கு ஏறிட்டேன். போயிட்டு வந்த பிறகு எனக்கு நல்லா ரிலாக்ஸாக இருந்தது. ஆனால் எனக்கு உடல் அளவுலேயும் மனதளவுலேயும் கொஞ்சம் ரொம்ப கஷ்டமாக இருந்தது, உடலாலேயும் மனதாலேயும். அங்கே போயிட்டு வந்த பிறகு எவ்வளவோ நான் வந்து ஃப்ரீயாக இருந்தேன். நல்ல ஒரு சந்தோஷமாக இருந்தது. அந்த ஆன்மீகம் போயிட்டு வந்த பிறகு எனக்கு ரொம்ப சந்தோஷமாக இருந்தது. அது மாஸ்டர் தான் thanks சொல்லணும். அடுத்ததாக வந்து நான் இந்த 3 jyotirlingam வந்தேன். மகா காளேஸ்வரர், ஓம் காளேஸ்வரர். அந்த சாமிலாம் வந்து சென்னையில் தொட்டெல்லாம் நம்ம வணங்க முடியாது. நாங்கள் கட்டி பிடிச்சி திருநூறுலாம் அபிஷேகம் பண்ணி நல்லா அழகாக பண்ணினோம். அதுக்கு தகுந்த எங்களுக்கு பலனும் கிடச்சிது. என் பையனுக்கு கல்யாணம் ஆகணும்னு பிரார்த்தனை பண்ணிட்டு போனேன். அவனுக்கு கல்யாணம் முடிஞ்சு குழந்தையும் பிறந்திருக்கு. இப்போ 1 வயசு ஆக போகுது. அது வரைக்கும் ரொம்ப சந்தோஷம் எனக்கு. இந்த கிளாஸ் வந்ததுக்கு மாஸ்டருக்கு thanks சொல்லணும். அடுத்த முறையாக வந்து ஓஷோ கிளாஸும் போனோம். அந்த கிளாஸும் நல்லா இருந்தது. 4 நாள் கிளாஸ் இருந்தது. இப்போது இந்த 3 நாள் இப்போ வந்திருக்கோம் ஷீரடி. ஷீரடிக்கு போயிட்டு சாய்பாபா 2 முறை தரிசனம் பண்ணோம். இந்த 3 jyotirlingam மறுபடியும் அந்த கிருஷ்ணேஸ்வரரை வந்து மறுபடியும் நாங்கள் வழிபட்டோம் அந்த சாமியை. அவர் வழிபட்ட பிறகு இன்னும் ரொம்ப சந்தோஷமாக இருந்து போயிட்டு அவரை கட்டி பிடிச்சி என்னோட இது ஒரே அழுதுட்டேன் நான். ரொம்ப சந்தோஷமாக இருந்தது. 2 முறை போய் பார்த்தேன் நான் அவரை. அந்த 3 லிங்கமும் ரொம்ப சந்தோஷமாக இது பண்ணப்போ எனக்கு அந்த வைப்ரேஷன் நல்லா இருந்தது. மனதளவுலையும் உடலளவுலையும் எனக்கு ரொம்ப இப்போது சந்தோஷமாக இருக்குது. ரொம்ப thanks master.